தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 308ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன், இகழ் நின்றார்க்கும் இடும்பை கிடமா, மகிழ நின்ற ஆதியை ஓதி உணரா, கழிய நின்றார்க்கு ஒரு கற்பசுவாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனை கேள்வி ஞானத்தின் மூலம் உணர்ந்து போற்றி புகழ்ந்திருக்கின்ற அடியவர்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பார் ஆதிகாலத்திலிருந்து இருக்கும் ஈசன். இறைவனை எழுந்து பேசி இருக்கின்ற மற்றவர்களுக்கு மரக்கருணையினால் துன்பத்தை கொடுத்து வினை தீர்ப்பான். ஆதியான இறைவனின் பெருமைகளை உள்ளம் மகிழ்ந்து ஓதி உணராமல் இருப்பவர்களுக்கு இறைவன் கல்லால் ஆன பசு போன்றவன். கல்லால் ஆன பசு எப்படி பாலை தராதோ அதுபோல அவர்களுக்கு இறைவனது அருளும் எப்போதும் கிடைக்காது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.